அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
எல்லா மனிதனும் ஒவ்வொரு பிறவிலையும் பாவம் பண்ணாத மனிதனே கிடையாது. பாவம்னு ஒன்று பண்ணலைன்னா மனிதன் பிறக்க போகிறதே கிடையாது. அந்த செய்த பாவத்தை தொலைக்கிறதுக்கு தான் மனிதன் பிறக்கிறான். ஆனால் இவன் பிறந்து வளர்ந்த உடனே திருப்பி ஆசைகள் உருவாகி போய் மேற்கொண்டு மேற்கொண்டு பாவத்தை பண்ணிக்கிட்டாங்கிறான். பாவத்தை அழிக்கக்கூடிய அளவு நீருக்கு கிடையாது, காற்றுக்கு கிடையாது, மண்ணுக்கு கிடையாது. எல்லா பொருளும் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துல மாற்றி விட்டுடும். ஆனால் எந்த பொருளையும் அழிக்கக்கூடிய ஆற்றல் நெருப்புக்கு தான் உண்டு. அந்த நெருப்பை நம்ம உடலுக்குள்ளே மூட்டி எரிச்சோம்னா நம்ம செய்த பாவங்கள் அழியும். அதன் கூடவே நம்ம பாவம் செய்துக்கிறோன்னு நமக்கே தெரியுது. பாவம் ரெண்டு வகைப்படும். ஒரு சிலர் தன்னை அறியாமையே தெரியாமையே பாவம் பண்ணுறது உண்டு. ஒரு சிலர் தெரிஞ்சே பாவம் பண்ணுறதும் உண்டு. அப்போ தெரியாத பாவங்கள் ஞாபகத்துக்கு வராது. ஆனால் தெரிஞ்ச பாவங்கள் ஞாபகத்துக்கு வந்துக்கினே இருக்கும். அப்பப்போ அவனை தொல்லை கொடுத்துக்கினே இருக்கும். அந்த பாவத்துக்கு எந்த உலகத்தில் இந்த பாவத்தை பண்ணீங்களோ அந்த உலகத்திலே தர்மத்தை பண்ணுங்க. தர்மத்தை பண்ணீங்கன்னா தான் பாவத்தை அழிக்க முடியும். அது ஒன்றுக்கு தான் அந்த வலிமை உண்டு, வேறு எதுக்குமே அந்த வலிமை கிடையாது. அதன் கூடவே இந்த யோகத்தீயை உடம்புல மூட்டினீங்கன்னா இந்த பாவங்கள்லாம் அழிஞ்சு பரிசுத்தமாக மாறுவீங்க. இறைவனுடைய திருப்பாதத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதுக்கு பல பிறவிகள் தேவைப்படுது. ஒரு பிறவியில் அது முடியாத காரியம். இளமையிலேயே இதில் கடைபிடிக்கணும். இளமையில் நமக்கு ஆசையில் நம்ம இதெல்லாம் தேவைப்படலை, கடவுளை பற்றி யோசிக்கலை, நம்மளுடைய செயலை மட்டும் யோசித்து நடந்தோம். அதனால் எல்லாம் இப்போ முடிஞ்சு போச்சு, இனிமேல் எந்த செயலும் ஈடுபட முடியாது. சரி, அடுத்தது இனிமேலாவது கடவுளை தேடலான்ற எண்ணம் வருது. அதனால் அந்த முதுமையில் இதை தேடுறோம். இளமையில் ஒரு 10 வயசு 15 வயசு பையன் ஒரு 100 கிலோமீட்டர் ஓட்டம் ஓடுவான். ஆனால் முதுமையில் அவங்க கூட நமக்கும் மனசு இருக்குது, மனுஷன்தான், நம்ம ஓட முடியுமா? உடம்புல ஒன்றையும் இல்லையே, எல்லாத்தையும் இழந்துட்டோமே, தண்ணி தெளிக்கிற மாதிரி தெளித்து விட்டுட்டோம். இப்போ காலி சட்டியாக வச்சுன்னு உட்காந்துங்கிறோம். இந்த காலி சட்டியில் சொரன்னா கூட எதுவும் வரமாட்டேங்குது. வந்த வரைக்கும் லாபம்னு பயணம் பண்ணுங்க. அந்த பயணம் சரியான, இனிமேலாவது எந்த தவறுக்கும் நான் ஈடுபட மாட்டேன், இனிமேல் என்னால் முடிஞ்சால் நன்மை செய்கிறேன், முடியலையா நானே நானே இருந்துக்கிறேன் அப்படின்னு வாழுங்க. அந்த வாழ்க்கை மன அமைதியை கொடுக்கும். ஆசிரமத்தில் காசு பணம் கொடுக்கணும்னு நான் ஆசிரமம் கட்டலை.
காசு பணம் இதில் பொழப்பு நடத்தலான்னு நான் கட்டலை. இதை மக்கள் தெளிவடையணும், மனுஷனுக்கு உண்மை தெரியணும். தெய்வம்ன்றதை ஒரு குழப்பத்திலேயே விட்டுட்டாங்க. ரெண்டாவது, நல்ல மகான்கள் பேசுறது சராசரி மக்களுக்கு புரியாமல் போயிடுச்சு. புரியாததால் அவங்களுக்கு தெய்வத்தை பற்றி தெரியல. அதை ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு புரிய வைக்கணும்னு தான் பேசுகிறேன். இல்லை காசு பணம் கொடுத்து தான் கொடுக்குறவங்க தான் வசதி, காசு கொடுக்காதவங்க இருக்கிறவங்க கொடுக்கட்டும், இல்லாதவங்க விட்டுடுங்க. அதனால் ஒரு கஷ்டமும் கிடையாது. பாடத்தை மட்டும் விடாமல் பண்ணுங்க, அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும்.
இருந்தாலும் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க ஐயா. வெளியிலேருந்து கூட ஏதோ அவங்களால முடிஞ்சது கூட கொடுக்குறாங்க.
அது அவங்க விருப்பமா.
ஆனால் என்னால் இந்த ஆசிரமத்துக்கு எதுவுமே செய்ய முடியலையே. அது கடவுளுக்கு நல்லா தெரியுங்க ஐயா எனக்கு.
சரி, பரவாயில்ல, அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. நான் நம்ம வீடியோலேயே சொல்லியிருக்கிறேன், குரு சொன்னார், உதவி செய்ய சொன்னார் அப்படின்னு கடன் கடன் வாங்கிட்டு வந்தீங்க கொடுத்துட்டு நீங்கள் கஷ்டப்படாதீங்க.
ஆனால்
கையில் இருந்தால் முடிஞ்சதை கொடுங்க, அது ஒரு பெரிய புண்ணியம். ஏன்னா இப்போ கூட சொன்னேன் நான், இந்த ஆசிரமத்தை இவ்வளோ சிரமத்தில் இவ்வளோ கட்டின நானும் இருக்க போகிறதில்ல. ஆனால் இந்த ஆசிரமம் இவ்வளோ சிறப்பாக கட்டினதுக்கு உதவி செய்தவங்களும் இருக்க போகிறதில்ல. ஆனால் அவங்களுடைய உழைப்பும் இங்கே இருக்கும், என்னுடைய நினைப்பும் இங்கே இருக்கும். இது ரெண்டும் உலக மக்களுக்கெல்லாம் பயன் தரும். இதற்கு யாருக்கும் உரிமையான பொருள் கிடையாது. இது எனக்கே உரிமை கிடையாது இந்த ஆசிரமத்துக்கு. ஏதோ ஒரு குருன்ற முறையில் நான் பேசிக்கிறேன். என் பொண்டாட்டிக்கோ என் பிள்ளைங்களுக்கோ இதில் யாரும் உரிமை கொண்டாடவே முடியாது. உலக மக்கள் பயன்படுத்திக்கணுன்றதுக்காக தான் கட்டிக்கிறேனே தவிர இதை யாரும் உரிமை கொண்டாட கட்டலை இது. அதனால் இந்த உதவி, இந்த ஆசிரமம் கட்டுறதுக்கு உதவி செய்தவங்களுக்கு அத்தனை பேருக்கும் இறைவனுடைய அருள் கிடைக்கும் கண்டிப்பாக ஒரு நாள். அது இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு நடந்தே தீரும். அது நான் இருந்தாலும் இல்லைனாலும் அது நடக்கும். அதுக்கு உதவி செய்தவங்க.
நீங்கள் இருக்கணுங்க ஐயா, நீங்கள் இருக்கணும்.
ஆனால் உதவி செய்யலைன்றதுனால அவங்களுக்கு அது ஒன்றும் கிடைக்காதுல்ல. நினைவோட செய்த கொடுத்த பாடத்தை தீவிரமாக செய்யுங்க, அதுவே உங்களுக்கு இறைவனுடைய அருள் கிடைக்கும்.
சரிங்க. ஆத்ம
காரைக்கால் மாவட்டத்திலிருந்து திருநள்ளாறு வட்டம் ராஜேந்திரன் என் பெயர். ஆத்மானந்த சாமி.
ஆத்மானந்தம்.
மனம் மனத்தினில் ஒடுங்கி என் மாயையெல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி என் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேரவும் அருள் புரிய வேண்டும். ஓ குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு மகாதேவ சம்போ நமச்சிவாய சிவாய். தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவுருவு காணல், தெளிவு குருவி சிந்தித்தல் தானும்.
குருதேவ்.
ஓம் சிவாய நம ஓம். சாமி,
சொல்லுங்க.
இப்போ நாம வந்து ஒரு மருத்துவர்கிட்ட வந்து நோயாளி போன உடனே முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சுகர் பேஷண்ட்டு அவர் போய் வந்து சுகர் பேஷண்ட்டு வந்து கேட்குறாரு, இதுமாரி எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லும் போது அவர் முன்னாடிலாம் என்ன சொல்லுவாங்க, இதேமாரி வந்து நடைப்பயிற்சி பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. ம். ம். ஆமாம்.
ஒரு ப்ரெஷர் உள்ளவங்க போவாங்க, பிபி உள்ளவங்க, அவங்களுக்கு இந்த மாத்திரையை போடுங்கன்னு சொல்லுவாங்க.
ம். ஆமாம்.
இதய நோயாளி வரவங்க இவனுக்கு மாத்திரை இப்படின்னு சொல்லுவாங்கல்ல சாமி.
ஆமா.
ஆனா இப்போ கொஞ்சம் இந்த ஐயாவுடைய பாடங்கள்லாம் இப்ப இந்த கலியுகத்துல இந்த சித்தர்கள் வழியில ஐயா போகும்போது இப்ப அறிந்தோ அறியாமலோ இப்ப என்ன சொல்றாங்க, நடைபயிற்சி பண்ணு அப்படின்னு சொன்னவங்க மாதிரி மூச்சு பயிற்சி பண்ணு அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ ஆ
மன அழுத்தம் வந்து சொன்னா தியானம் பண்ணு.
ஆ ம்
ஆனா அப்படி சொல்றவங்க அதை எப்படி செய்யணும்னு அந்த மருத்துவருக்கே சொல்ல தெரியலையே சாமி.
தெரியாது தெரியாது.
இது எப்படி சாமின்னு இது விளக்கம் சொல்லுங்க சாமி.
ஏங்க, அவரு படிச்சதை அவர் சொல்ல முடியும். MBBS படித்தவர் அதை பற்றி தான் பேசுவார். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, எந்த நோய்க்கு எந்த மருந்து எதை கொடுத்தா இது சரியாகும் அதுதான் அவர் படித்தார். அவர் அதை சொல்லுவார். இப்போ மூச்சு பயிற்சி பண்ணுங்கன்னா, இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து எல்லாரும் மூச்சு பயிற்சி பண்ணுறது கிடையாது. எல்லாம் அப்போ வந்து உழைச்சாங்க, உழைப்பு அதிகமாக இருந்தது. அதனால அவங்க வேலை செய்யும் போதே மூச்சு வாங்கும். அவங்களுக்கு அந்த மூச்சு வாங்கும் போது அதுக்கான எனர்ஜியை அவங்க இழுத்துருவாங்க. அப்போ மூச்சு பயிற்சியெல்லாம் அவங்க பண்ண வேண்டியதில்லை. ரெண்டாவது நடைப்பயணம் அப்போ தேவையில்லை, நடைப்பயிற்சி அவசியம் இல்லை. ஏன்னா கழனியை 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் இருக்கும். விவசாயிங்க கழனிக்கு போவாங்க. காலையில் 6 மணிக்கெல்லாம் வந்து நீராகாரம் குடிச்சிட்டு அவங்க வேலைக்கு போயிடுவாங்க. எப்பவுமே விவசாயிங்கன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 4:30லேருந்து 5க்குள்ளே எழுந்திருவாங்க. எப்படிதான், ஏன்னா 6 மணிக்கு அவங்க படுத்துருவாங்க சாப்பிட்டு. சாயங்காலம் 6 மணிக்கு படுத்துருவாங்க, 4 மணிக்கு எழுந்துச்சு கிளம்பிடுவாங்க. அப்பயே நீராகாரம் ஏதாவது குடிச்சிட்டு போயிடுவாங்க. அவங்க இயற்கையோட ஒன்றி வாழ்ந்தவங்க. அதனால அவங்களுக்கு பெருசாக எந்த பாதிப்பும் வரல. ஏன்னா இயற்கையோடு இருக்கும்போது எந்த நம்ம இயற்கையை விட்டு விலகி வந்து எல்லாம் செயற்கையாக வந்துட்டதுனால இந்த மாதிரி பாதிப்புகள் வருது. சரி, இதை சரி பண்ணிக்கிறதுக்கு அவர் என்ன டாக்டர் நடைப்பயிற்சி பண்ணுங்க அப்படி இப்படின்னு இப்போ மூச்சு பயிற்சிக்கே வந்துட்டாங்களா? இந்த விஷயம் எனக்கு தெரியாது. சரி, வந்துட்டு போட்டோம், அதுலேயே ஒரு நல்லது நடந்தா சரி.
அது சாமி.
ஆனா அவங்களுக்கு தெரியாது, வாய்ப்பு இல்லை. ஏன்னா மூச்சு பயிற்சினா என்ன, அது எப்படி பண்ணணும், எவ்வளோ, இதுக்கு ஒரு பாடலே இருக்குது, ஏறுதல் ஈரட்டு வாமத்தால். இந்த பாடலை இந்த 2 16 கலை, அந்த 16 மாத்திரைகள் உள்ள நிறுத்தி, அதை ஏறுதல்னா நம்ம எடுக்கிற காற்று 16 இதை இழுத்து 32 மாத்திரைகள் நிறுத்தி 64 இதை வெளியே, 64 நிறுத்தி 32 வெளியே விடணுன்றது அந்த பாடல்ல திருமூலர் சொல்லுவார். ஆனா இது முறையா செய்யணும். சும்மா வாய்க்கு வந்ததை எதையோ சொல்லிட்டு எல்லாம் வந்து அதை பண்ணிட முடியாது. ஏன்னா மூச்சுன்றது பிராணன், இது ஆக்சிஜன், இது ஒண்ணு கிடையாது. மொத்தம் வந்து 10 விதமான வாயுக்கள் நம்ம உடல்ல வேலை செய்யுது. பிராணன், அபானன், கூர்மன், தனஞ்சயன், கிரிகரன், தேவதத்தன், நாகன், இது 10 விதமான வாயுக்கள்.
உதாரணம்
இப்போ ஒரு ஒரு வாயு ஒவ்வொரு இடத்துல இருந்து அதோட வேலையை செய்யுது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு உள்ள போனோம்னா அதை இங்கிருந்து உக்காந்து ஒரு காற்று தள்ளி விடுது.
தள்ளி விட்டாதான் உள்ளே போவோம். இல்லைன்னா இங்கேயே விக்கிங்கன்னு அடைச்சிக்க, தண்ணி குடிச்சா கூட உள்ளே போகாது. ஏன்னா இந்த டான்சில்ஸ்ன்னு ஒன்று இருக்கு. அது என்னன்னா வெளியில இருந்து எந்த கெட்ட கிருமிகளும் உள்ளே போயிடக்கூடாது. அது ஸ்கேன் பண்ணுற மாதிரி டாக்டர் கிட்ட ஸ்கேன் பண்ணுறோம், இல்லை எங்கே போலீஸு இதெல்லாம் உள்ளே போகும்போது ஸ்கேன் பண்ணி அனுப்புகிறாங்கல்ல ஏர்போர்ட்லாம், அது மாதிரி நீ ஏதாவது பாம்பு வச்சிருக்கியா செக் பண்ணுறானே, அதே மாதிரி ஏதாவது கிருமி உள்ளே போதான்னு டான்சில்ஸ் இங்கே செக் பண்ணோம்.
ஆமாம் சார். ஆமாம்.
அப்படி இருந்தால் அதுவே இங்கே வந்து வடிகட்டிடும், எல்லாத்தையும் தடுத்துரும். அப்போ இது எல்லாத்தையும் மீறி நம்ம சாப்பிட்ற சாப்பாடு உள்ளே போனோம்னா இங்கே ஒரு வாயு இருந்தால் அதை உள்ளே தள்ளி விடணும். தள்ளி விட்டாதான் அது உள்ளே போகும். நீ தலைக்கீழ நின்றுட்டு சாப்பிட்டாலும் உள்ளே போகும். ஏன்னா அந்த வாயு அங்கே இருந்தால் அது வேலையாக அது செய்யும். அது உள்ளே தள்ளுறது அது வேலை. உள்ளே ஏதோ வந்து நீ ஃபுட் பாய்சன் ஆகிப்போச்சு, நீ சாப்பிட்டது பழைய அதாவது ஒரு 10 நாள் கறி ஃப்ரிட்ஜில் வச்சிருந்த கறியை சாப்பிட்டீங்க, ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுன்னா உள்ளேருந்து ஒன்றை தூக்கி வெளியே தள்ளணும். அதுக்கு ஒருத்தர் ரெடியாக இருப்பார் உள்ள கூர்மன்னு. அது என்ன பண்ணோம், வாய் வழியாக வாமிட்டா அதை தூக்கி அப்படியே வெளியே தள்ளும். அது உள்ள ரெடியாக இருந்தால் அந்த வேலையை அது செய்யும். அப்போது இதெல்லாம் இயற்கையாக செய்யறதுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் எவ்வளோ மாத்திரை, அதோட வேகம் என்ன, அதெல்லாம் எப்படி வேலை செய்யணுன்றத இறைவன் வந்து வகுத்து வச்சிருக்கிறான். இந்த வகுத்து வச்சதை நாம சித்தர்கள் வழிமுறையில சில மூச்சு பயிற்சிகளை நம்ம வந்து அவங்க வகுத்து கொடுத்த மாதிரி நம்ம அதை மாற்றி பண்றோம். இதை மாற்றி பண்றதுக்கான காரணம் என்னன்னா உடல்ல சூடு ஏறணும். இப்போ உணல நாம பிறந்ததுல இருந்து சாகர வரைக்கும் 98.4 ஃபாரன்ஹீட் அந்த டிகிரி ஹீட்டு உடல்ல இருக்கணும் தானே
ஆமாம் சார்.
இல்லையா? அந்த அம்மா படிச்சவங்க சொல்லுங்களாம்மா, 98.4 தானம்மா?
சார் கரெக்டாக சொல்கிறீங்க. கரெக்டாக.
98.4 அந்த டிகிரி ஹீட்டு குழந்தைக்கும் இருக்கணும், பிறந்த குழந்தைக்கும் இருக்கணும், நமக்கும் இருக்கணும், சாக போற கிழவனுக்கும் இருக்கணும். இருக்கிற வரைக்கும் கிழவன் சாக மாட்டாரு, அது இல்லைன்னா செத்துருவார். அப்போ எத்தனை வருஷமா இந்த ஹீட்டை, இந்த சூடை இந்த உடல் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்குன்னா அதுக்கு கருவி எங்க இருக்கு? அதை யார் மெயின்டைன் பண்றது? அதெல்லாம் பழுதாவாதா? உடம்பு சரியில்லாம போது ஊசி போட்டுக்கிறோமே, அது மாதிரி இந்த 98.4 டிகிரி அந்த ஹீட்டை குறையாம இந்த உடலுக்குள்ளேயே தக்க வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு கருவி எது? அதை எப்படி மெயின்டைன் பண்ணுது? யார் அதை மெயின்டைன் பண்றது? இதை பத்தி என்னைக்கானா நம்ம யோசிச்சிருக்கிறோமா? மூக்கு வழியா போயிட்டு வர மூச்சு, நம்ம சுவாசம், நம்மளை வாழ வச்சுக்கிட்டு இருக்கிற அந்த காத்தையே யோசிக்கல. அது என்ன மெயின்டைன் பண்றதை பத்தி யார் யோசிக்க போறோம் இல்ல? ஆனா அந்த 98.4 டிகிரி ஹீட்டு இல்லைன்னா நம்மளுக்கு மூலம்தான். அப்ப அந்த ஹீட்டை கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் எங்க இருக்கு, எப்படி இருக்குன்னா அதுதான் கடவுள். அதுதான் கடவுள். கடவுள் எப்படி இருக்கிறாருன்னா சூடு, சத்தம், சத்தமா இருக்கிறார். இறைவன் எப்படி இருக்கிறார்னா சத்தமா இருக்கிறார், ஓசை. அப்போ ஓசை எப்படி இருக்கு? ஒலி, ஓசை, இது ரெண்டு விஷயம். அதுவும் ஒலி தான், இதுவும் ஒலி தான். ஒலினா சப்தம், இன்னொரு ஒலினா ஆற்றல், இன்னொன்னு மாயை. இதுதான் வந்து நாத விந்து கலை. நாத விந்து கலாதி நமோ நமோ, வேத மந்திர சுரூபா நமோ நமோ, ஞான பண்டித சாமி நமோ நமோ, அருள் தாராய். இதை ஏன் சொல்றாங்கன்னா, வேத நாத விந்து கலைன்றது, நாதம்னா என்ன, கலைனா என்ன, விந்துன்னா என்ன? விந்துன்றது ஆற்றல், அம்பாள். நாதம்ன்றது சத்தம், சிவம். கலைன்றது இதை வந்து மாயைன்னா நீங்க வச்சுக்கலாம். இன்னொரு வகையில பார்த்தீங்கன்னா உலக உற்பத்தின்னா வச்சுக்கலாம். இந்த மாயைன்றது உலகம், அவங்களால ஏற்படாத சிவனும் சக்தியும் சேர்ந்து உருவாக்கிய இந்த உலகம், இந்த உயிரினங்கள், ஜடப்பொருள், கடல், மலை எல்லாத்தையும் வச்சுக்கலாம். இது வந்து கலை. அப்போ நாத விந்து கலை, இதை மூணுத்தையும் இயக்கிக்கிட்டு இருக்கிறது எது? அதுதான் உள்ள உட்காந்து நம்மளையும் இயக்குது. அந்த 98.4 டிகிரி குறையாம வெப்பத்தை உடலுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்குது. இந்த வெப்பத்தை நாம என்ன பண்றோம்னா உடலை வேதியியல் மாற்றமாக்கணும். அப்ப என்ன பண்ணணும், கொஞ்சம் இந்த சூடை அதிகப்படுத்தணும். இது குறைஞ்சாதான் மூலம், சூடை அதிகப்படுத்தினா மூலம் கிடையாது, யமனா எட்டு உதைக்கணும். இதுதான் ஞானிகள் சொல்லியிருக்காங்க, சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இதுக்கு தான் ஐயா வந்து நமக்கு வழிகாட்டியிருக்காரு. அப்ப இந்த உடல்ல சூட்டை இன்க்ரீஸ் பண்ணணும், அதிகப்படுத்திக்கணும். 98.4 புள்ளி குறையாம இறைவன் பார்த்துக்கிறாரு. இதை கொஞ்சம் கூடுறதுக்கான வேலையை நாம செய்தோம்னா யமனை எட்டு உதைக்கலாம்.
அதுதான் என்றும் 16 மார்க்கண்டேயன் கதை.
அதுதான் என்றும் 16 மார்க்கண்டேயன். அப்போ இதை எப்படி இந்த சூட்டை குறையாம சேர்த்து அதிகப்படுத்துறது எப்படின்றதுக்கான பாடங்கள், பயிற்சிகள் இந்த மாதிரி நம்ம ஐயா வந்து குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திருமிகு பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளின்ற மாதிரி ஔவையார் பாடின ஔவையார் அகவல்ல இதை சொல்லியிருப்பாங்க. அப்போ குருவடிவாகி குவலயம் தன்னில் ஐயா வந்தார். இந்த குருவடிவா வந்தார். குருவடிவா எப்படி? சிவபெருமான் தான் குருவா வருவாங்க. ஏன்னா நீ குருவுக்கு எதையாவது தப்பா செய்தீங்கன்னா கடவுள் கூட காப்பாற்றுவார். நீ கடவுளுக்கு எதை வேணா செய்துட்டு போ, குரு இருக்கிறாரு காப்பாற்றுவார். இதை மனசுல வச்சுக்கணும். ஏன்னா இறைவனுக்கு நீ என்னப்பா, இறைவன் வந்து நேரா ஏன்பா எனக்கு வந்து இப்படி துரோகம் பண்ணிய நியாயமான உன்னை கேட்க மாட்டார், கேட்க மாட்டார். ஏன்னா அவர் இங்க வரவே மாட்டார் கடவுள். ஆனா நீ கடவுளுக்கு என்ன வேணா துரோகம் பண்ணலாம், என்ன வேணா பேசலாம், எப்படி வேணா பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காரணம் என்னன்னா அவர் நேரா வர மாட்டார், அவர் வடிவா குரு வந்துட்டார். குருவுக்கு ஏதாவது பண்ணீங்கன்னா குரு கேட்க வேண்டியதில்லை, கடவுளே கேட்பாரு. நீ அங்க போன உடனே சார், ஏய் நீ குருவுக்கே துரோகம் பண்ணார்ல, எனக்கு பண்ணா பரவாயில்ல, ஆனா குருவுக்கு பண்ணல போடா போடான்னு கைட்டு விட்டுருவாங்க. அப்போ இறைவன் கூட காப்பாற்ற மாட்டார், குருவுக்கு துரோகம் பண்ணக்கூடாது. இப்போ குருவை நாம எப்படி பார்க்கணும்? இறைவனா பார்க்கணும். நாம இறைவனா பார்க்கும்போது நமக்கு இந்த பாடம் ஒவ்வொன்றுமே என்ன. இப்ப மாணிக்க வாசகருக்கு எப்படி வந்தாரு? சிவபெருமானே வந்தாரு. மாணிக்க வாசகருக்கு உபதேசம் கொடுக்க சிவபெருமான் வந்தாரு. எப்படி வந்தாரு? குரு வடிவா வந்தார்.
குரு வடிவா வந்தார்.
குரு வடிவா வந்தார். ஒரு சிவஞான போத புத்தகத்தை அக்கல்ல வச்சுக்கின்னு குடுமையை போட்டுக்கின்னு பட்டை போட்டுக்கின்னு கொட்டை போட்டுக்கின்னு எல்லாம் வந்து வாப்பா ஞான சம்பந்தம் இந்த பக்கமாக வருவான்னு சொல்லி உக்காந்து அவருக்கு முத்தி கொடுத்து முத்தி பஞ்சாட்சரம் அறிவிச்சாரு. அவருக்கு மட்டும்தான் அது முத்தி பஞ்சாட்சரம் நேரடியாக அறிவித்தது மாணிக்க வாசகருக்கு மட்டும்தான். அப்போ என்ன காரணம்னா, இறைவன் வந்தாலும் உனக்கு உதவி செய்யணும்னா கூட இறைவன் எப்படி வருவார்னா குருவாக தான் வருவார்.
குருவர் இல்லையே, திருவருள் இல்லை.
குரு வடிவாக தான் வருவார். நேரடியாக கடவுள் வந்து யாருங்க? அப்போ நமக்கு வாய்ச்ச குரு எப்படி வந்திருக்காருன்னா இறைவன் வடிவத்துல நமக்கு குருவா வந்திருக்காரு.
குருவா வந்திருக்கு.
அப்போ அவர் சொன்னதையெல்லாம் நம்ம உள்வாங்கிட்டா வாழ்க்கையில சித்தி பெறலாம், இந்த பாடத்துல சித்தி பெறலான்றதை ஐயாவின் மூலமா உங்களை அனைவருக்கும் இந்த பிரம்மசூத்திர குழுவின் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். ஆத்ம வணக்கம்.